ஏக்கா, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான்க்கா காரணம். என்னோட பேராசை தான் நம்மள இந்த அளவுக்கு இழுத்து விட்டுருக்கு. ஒன்ன சொல்லி குத்தம் இல்ல மனசா. நானும் தானே அதை சரின்னு ஒத்துக்கிட்டேன். உன் ஒருத்தி மேல மட்டும் அம்புட்டு பழியும் போட்டுக்காத. நம்ம எல்லாரோட தப்பு தான். அந்த பொம்பளை என்ன ஏதுன்னு மொத்தமா விசாரிச்சுட்டு அப்புறம் ஆர்டர் எடுத்திருக்கணும். இப்படி சுட்டு வச்ச முறுக்கும் அதிரசமும் காத்துல கருவாடா ஆயிட்டு இருக்கு. தீபாவளி முடிஞ்சா ஒரு பையன் அதை சீண்ட மாட்டான். இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. ஏக்கா, இந்த தீபாவளிய ரொம்ப சிறப்பா கொண்டாடலாம்னு நினைச்சேன்க்கா. ஆனா இன்னைக்கு இப்படி என்னால எல்லாருக்கும் நட்டமாயி போயிருச்சே. இன்னும் கொஞ்ச நேரத்துல மளிகை கடைக்காரன் வீட்டுக்கு வந்துருவான். அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கணும். என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலடி. அந்த கடவுள் தான் நல்ல வழி காட்டணும்.
ஆ காட்டுவாரு காட்டுவாரு. நீங்க பாட்டுக்கு கொழுப்பெடுத்து போய் நீங்க ஆடுற ஆட்டத்துக்கு கடவுள் மேல பழிய போடுறீங்களோ? அழகா பொம்பளையா லட்சணமா வீடடங்கி வாசடங்கி மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு வாழ்றவதான் ஒரு வகையில புருப்பட முடியும். அதை விட்டுட்டு வானத்தை பிடிக்கிறேன் கோட்டையை கட்டுறேன்ற ஆடினா அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படி அகல பாக அதாளத்துல தாண்டி விடுவணும். தெரிஞ்சுக்கங்க. போய் எல்லாத்தையும் தூக்கி கொட்டிட்டு வேலையை பாருங்க. விடிஞ்சா தீபாவளி. இப்படி விடியா மூஞ்சா இருந்தா என்ன பண்றது? ஆளுங்கிழமை ஒரு நிம்மதியா இருக்க முடியுதா? மொத்தமா போச்சு. முறுக்கும் அதிரசமும் தம்பி கொடுக்க சொல்லி உமா கொடுத்து விட்டா. தம்பி கொடுத்துட்டு தான் போனோம். எப்பா எம்மா பெரிய கம்பெனி, முள்ள ரொம்ப கொடுத்து வச்சவன். இப்படி பணக்கார வீட்டில் வாக்கப்பட்டு வர போறா.
What nonsense this is. படிச்சு படிச்சு எத்தனை வாட்டி சொன்னேன், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள போனஸ் போட்டு கையில் ஸ்வீட்டு பலகாரம் எல்லாம் கொடுத்தாகணும். இப்போ வந்து ஸ்வீட் வரலன்னு சொன்னா என்ன பண்றது?
சார் காலையில் வரைக்கும் வந்துரும் வந்துரும் தான் சார் சொன்னாரு. இப்போதான் திடீர்னு பார்சல் மாறி போச்சுங்கிறாரு. எப்படியும் வந்து சேர நாளைக்கு ஆகுங்கிறாரு.
நான்சென்ஸ். இன்னும் ஒரு மணி நேரத்தில் கம்பெனியை மூடிட்டு எல்லாம் கிளம்பணும். நாளைக்கு தீபாவளியை வச்சுட்டு நாளைக்கு காலையில் ஸ்வீட் வந்து யாருக்குன்னு கொடுக்குறது? என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு இப்போவே ஸ்வீட் வந்து சேரணும். இன்னும் உனக்கு அரை மணி நேரம் தான் டைம் சொல்லிட்டேன்.
சார் எனக்கு தெரிஞ்ச பக்கம் எல்லா பக்கமும் கேட்டு பார்த்துட்டேன் சார், எங்கேயுமே முடியாதுங்கிறாங்க. அட்லீஸ்ட் காலையில் சொல்லியிருந்தா கூட இப்போ கொடுக்க முடியும். இப்போ சொன்னீங்கன்னா நாளைக்கு காலையில் ஆயிடும்னு சொல்கிறாங்க.
இல்லை தீபாவளி போனஸாக ஒன்றும் டிஸ்மிஸ் பண்ண வேண்டியதான்.
சார் ஐயோ தம்பி ஏதோ கோவமா இருக்கு. இந்த பையன் என்ன பிரச்சனை பண்ணான்னு தெரியலையே. தப்பான நேரத்துக்கு வந்துட்டோமோ? தம்பி
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே. ஓ என் மூஞ்சிலே முழிக்காத, முதல்ல கெட் அவுட். அரை மணி நேரத்தில் வந்து எனக்கு ஸ்வீட்டு பலகாரம் எல்லாம் வந்து நிற்கணும்னு சொல்லிட்டேன். ஓ சும்மா நின்றுட்டு டைம் வேஸ்ட் பண்ணாத, முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கேளு.
Okay sir.
வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
இல்லைப்பா இருக்கட்டும்.
இல்லைண்ணே வேறு ஏதோ ஒர்க் டென்ஷன் அதான் கத்திட்டு இருந்துட்டேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, உட்காருங்க.
இல்லைப்பா இருக்கட்டும்.
உட்காருங்கண்ணே. காஃபியா டீயா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தம்பி. உங்கள் அக்கா உனக்கு தீபாவளி பலகாரம் கொடுக்க சொன்னா அவளும் அண்ணியும் கையால் போட்டது. இந்த சாப்பிட்டு பாரு.
ஓ அப்படியாண்ணா, சரி கொடுங்க.
வேணா தட்டில் எடுத்து வைக்கட்டுமாயா, சாப்பிட்றியா?
இல்லைண்ணே கொஞ்சம் மனசு சரியில்லை, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன்.
தம்பி கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத. நான் வந்ததுலேருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் முகமும் சரியில்லை, உனக்கு ஒரு மனசில் ஏதோ குழப்பம் ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
எந்த பிரச்சனைனாலும் அண்ணன்ட்ட சொல்லு, அண்ணனால முடிஞ்ச உதவியை செய்கிறேன்.
அண்ணே உங்களால் என்னென்ன பண்ண முடியும்? இது வேற பிரச்சனை, விடுங்க.
ஏன் என்னால் முடியலனாலும் எனக்கு தெரிஞ்சவங்கள வச்சு ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லைண்ணே, இன்னைக்கு தீபாவளிக்கு போனஸ் கொடுக்கணும். போனஸ் கொடுத்த கையோட எல்லாருக்கும் ஸ்வீட்டு பலகாரம்லாம் கொடுக்கணும். கடைசியில் பார்த்தா ஆர்டர் பண்ண இடத்துல வரலன்னு சொல்கிறான். இப்படி இருக்கிறப்ப என்னென்ன பண்ணுறது? நாளைக்கு தீபாவளி, மக்கள்லாம் போய் இதை சந்தோஷமாக கொண்டாட வேணாம். வர எம்ப்ளாயிஸை நம்ம நல்லா வச்சுக்கிட்டா தானே கம்பெனி நல்லா இருக்கும்.
ஆமாப்பு, நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்க நம்மளை தான் நல்லா நம்பி வராங்க. அவங்கள நல்லபடியாக வச்சுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு தானே.
ஆமாண்ணே, கடைசி நேரத்தில் ஆர்டர் கொடுத்த இடத்துல பார்சல் மாறி போச்சுன்னு அசால்ட்டாக சொல்கிறானுங்க. தீபாவளி முடியட்டும், அவனுங்க கூட எந்த டீலர்ஷிப்பும் வச்சுக்க மாட்டோம்.
சரியா, அது இருக்கட்டும். இப்போ அவசரத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
அதானே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம் சரி, ஊரில் இருக்க எல்லா பக்கமும் போய் நேரில் கேட்டால் தெரியும். தம்பி இங்கேயே இருந்து யோசிச்சு எதுவும் நடக்காதியா. கடை கடையே ஏறி இறங்குவோம். ஏதாவது ஒரு கடையில் ஒரு கடையில் தராமையா போயிடுவாங்க.
அண்ணே எங்கன்னே போய் தேடுவீங்க? தீபாவளிக்கு முதல் நாள் 1 கிலோ 2 கிலோனா தருவாங்க. இத்தனை பேருக்கு எப்படின்னே தருவாங்க?
தம்பி முயற்சி பண்ணி பார்ப்போம், கிடைச்சா நமக்கு நல்லது தானே.
சரிண்ணே, நீங்களும் இம்புட்டு தூரம் சொல்கிறீங்க, உங்களையும் மறுக்க வேணாம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பார்ப்போம். எனக்கும் வேறு ஆப்ஷன் கிடையாது. சும்மா இங்கே நின்று புலம்பிகிட்டு இருக்கிறதுக்கு உங்களோட வந்து 4 கடை ஏறி இறங்குறேன்.
ஆ அதுதான் நல்ல முடிவு. பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது, துணிஞ்சு போராடணும்ல.
ஆ சரிண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க, சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரியா.
ராம்தாஸ்.
சொல்லுங்கள் சார்.
நான் ஒரு முக்கியமான வேலையை வெளியே போகிறேன். இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுவேன். அது வரைக்கும் பார்த்துக்கோ. எம்ப்ளாயிஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லு, சரியா?
ஆ okay sir.
அண்ணே போகலாமா?
ஆ போகலாம்ப்பா.
ஆத்தா, திக்கத்தவனுக்கு தெய்வமே துணைன்னு உன்னை நம்பி வந்திருக்கேன். நீ தான் என்ன காப்பாத்தணும். ஆத்தா நீயே சொல்லு, நான் ஆசைப்பட்டதுல என்ன தப்பு இருக்கு? பொம்பளைய பிறந்தா காலம் முழுக்க கட்டுனவனுக்கும் கட்டுன வீட்டுக்கும் எப்ப பாரு ஆக்கி போட்டுக்கிட்டே இருக்கணும்னு என்ன இருக்கா? எங்களுக்கு நாசா வாசம் நல்லது கெட்டது எதுவும் இல்லையா? எங்களுக்காக நாங்க நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சது ஒரு குத்தமா? வாழ்க்கை முழுக்க சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு கேட்டு கேட்டு காதே புளிச்சு போச்சு. அதான் நாங்களும் நாலு காசு சம்பாதிக்கணும்னு புதுசா ஒரு தொழில் தொடங்கணும். அது உனக்கு பொறுக்கலையா? இப்படி கொண்டு வந்து எங்களை நடுத்தெருவில் நிறுத்திட்டியே. உன்னை நம்பி ஆரம்பிச்ச தொழில் இப்ப உன்னாலே காப்பாற்ற முடியலன்னா வேற யாரால காப்பாற்ற முடியும்? என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. இருக்கிற முறுக்கு அதிர்ச்சி எல்லாத்தையும் வித்து தர வேண்டியது உன் பொறுப்பு. விடிஞ்சா தீபாவளி, தீபாவளி நல்ல விதமா போறதும் எங்களுக்கு இதோட்ட முடிவு கட்டுறதும் உன் கையில தான் இருக்கு. பார்த்து நல்ல விடி விடுமா? அது வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். ஏக்கா நீங்க இங்கேயா இருக்கீங்க? ஆமாண்டி, வேற எங்க போவேன்? என் அம்மா கிட்ட தானே தேடி வர முடியும். நல்லதோ கெட்டதோ அவ பார்த்து கொடுத்தது இந்த வாழ்க்கை. அவ தான் இந்த வாழ்க்கையில என்ன காப்பாத்தணும், இந்த பிரச்சனையில இருந்து என்ன காப்பாத்த வேண்டியது அவ பொறுப்பு. அதான் அவளே கதின்னு அவளையே சரணடைஞ்சிட்டேன்.
ஏக்கா உங்களை காணோம் காணோன்னு ஊரே தேடிட்டு இருந்தேங்க்கா.
என்ன இருந்தாலும் பாத்துக்கலாம், முதல்ல வீட்டுக்கு வாங்க. இல்லடி, நான் எங்கேயும் வரதா இல்ல. இந்த ஆத்தா எனக்கு ஒரு நல்ல வழி விடாம இங்க இருந்து அசைறதாவும் இல்ல. ஏக்கா, உங்க நிலைமை எனக்கு புரியாம இல்லக்கா. அதுக்கு நின்று எம்புட்டு நேரம் இங்க இருக்கிறது? வீட்டுல புள்ள குட்டிய மாமா எல்லாரும் உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க. நீங்க இங்க வந்து இப்படி உக்காந்துக்கிட்டா எல்லாம் சரியா போயிடுமா? வாங்கக்கா, வேற ஏதாவது யோசிப்போம். இல்லடி, இந்த ஆத்தா எனக்கு விட கொடுக்காம நான் வீட்டுக்கு வரதா இல்ல. ஐயோ ஆத்தா, நீ தான் நல்ல வழி காட்டணும். பேராசை பெருநஷ்டம்னு எனக்கு காட்டிட்ட. அதிகப்படியா ஆசைப்பட்டதுக்கு எனக்கு மட்டும் இந்த தண்டனையை கொடு. அக்கா உமா நெடுவாளியில என்ன பண்ணாங்க? என் பேச்சை கேட்டதை தாண்டி அவங்க ஒரு குத்தமும் அறிய பண்ணல. ஒரு பாவமும் அறியாத அவங்கள விட்டுட்டு மொத்தத்தையும் என்கிட்ட கொடுத்துருமா. அட வசந்தி, பேசாம இரு. என்ன உன்னால வந்துச்சு, நீ மட்டும் பழியை ஏத்துக்கிற? நல்லதோ கெட்டதோ நாலு பேரும் சேர்ந்து தானே ஆரம்பிச்சோம். நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நாலு பேரும் சேர்ந்து தான் எடுத்துக்கணும். எதுக்கு உன் மேல மொத்த பழியும் தூக்கி போட்டுக்கிற? இல்லக்கா, நான் தானே உங்களுக்கு வற்புறுத்தி இந்த ஆர்டரை எடுக்க சொன்னது. தப்பு முழுக்க முழுக்க என்னோடது. நீ வேற வசந்தி, நீ சொன்னா நாங்களும் சேர்ந்து தானே சொன்னோம். எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. நீ மட்டும் எல்லா பழியும் ஏத்துக்காதடி.
ஹலோ, இல்லைப்பா, சாயங்காலத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். ஆ ஆமாப்பா, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில். ஆ ஆ சரிப்பா. ஆ சரி. ஐயோ இப்படி ஆயிடுச்சு, இப்போ நான் என்னத்தை பண்ணுவேன்?
தம்பி தம்பி, ஏ தம்பி, என்ன தம்பி உங்களை அங்கே காணும் தேடிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க. பெரியவர்கிட்ட ஃபோன் தானே பேசிட்டு இருந்தீங்க, இப்படி வந்து கோயில் வாசல்ல இடிச்சு போய் உட்காந்துருக்கீங்க.
என்ன என்ன செய்யறதுனே தெரியலனே. அப்பா என்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சு 6 வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் கூட இப்படி ஒரு நாள் வந்ததில்லை. எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சிருவேன். இந்த வருஷம் என் நேரமோ என்னமோ தெரியல, இப்படி ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டேன். இன்னும் அரை மணி நேரத்தில் கம்பெனி முடிஞ்சிடும். இருந்தாலும் எல்லாரையும் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். தீபாவளிக்கு ஸ்வீட்டு பலகாரம்னு ஒன்றும் கொடுக்காம மக்களை வெறுங்கையோட தான் அனுப்ப முடியும்? நம்மளை நம்பி வந்தவங்கள இப்படியா வெறுங்கையோட அனுப்புறது?
தம்பி, உன் நிலைமை எனக்கு புரியுதியா. நம்மளும் ஏறாத இடம் இல்லை, போகாத கடை இல்லை. எல்லா பக்கமும் இப்போ வந்து கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு தானே கேட்குறாங்க. எனக்கே இப்போ என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலையா.
அதானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன். ஏற்கனவே அப்பா ஒன்றுக்கு 4 வாட்டி ஃபோன் பண்ணிட்டாரு. போனஸ் கொடுத்தாச்சா கொடுத்தாச்சா, பலகாரெல்லாம் கொடுத்தாச்சான்னு. நானும் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்கேன். அடுத்த வாட்டி ஃபோன் பண்ணாருன்னா என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல.
கவலைப்படாதீங்க தம்பி, ஏதாவது ஒரு வழி இந்த ஆத்தா காட்டுவா, நீங்கள் கவலைப்படாதீங்க.
நானும் அந்த நம்பிக்கையில தானே இருக்கேன். அத்தா நீ தான் நல்ல வழி காட்டணும்.
தம்பி, நீ சாமி கும்பிட்டுட்டு இருங்க, ஒரு குடிக்க தண்ணி எதுவும் எடுத்துட்டு வரேன். என்ன அங்கே நிற்கிறத பார்த்தா நம்ம அண்ணி உமா மாதிரி தெரியுது. தம்பி, இங்கே ஒரு நிமிஷம் வாங்கல.
இந்த வரேனே. என்னாச்சுண்ணே?
அங்கே பாருங்க, அங்கே நிற்கிறது மல்லிகா அண்ணியும் உமா மாதிரி தெரியல.
எங்க? ஆமாம், தூரத்துலேருந்து பார்க்க அவங்கள மாதிரி தான் இருக்கு.
இந்நேரத்துக்கு இங்கே என்ன பண்ணுறாங்க? வீட்டில் பலகார வேலை தானே பார்த்துட்டு இருந்தாங்க.
அண்ணே, எதுக்கும் கிட்டக்கு போய் அவங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் வாங்க.
ஆ வாங்க தம்பி.
என்ன பண்றது, எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு நம்ம அத்தை சொன்ன மாதிரி இனிமே வீடு உண்டு வாசம் உண்டுன்னு வாழ வேண்டியதான். நம்ம நாலு காசு சம்பாரிச்சு நாலு பேர் முன்னாடி கௌரவமா வாழணும்னு நினைச்சது அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கலை போல. சரி, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த ஆத்தா கண்டிப்பா நம்மளை கைவிட மாட்டா.
அண்ணி, இங்க எல்லாரும் என்ன பண்றீங்க?
உமாக்கா, எல்லாரும் என்ன கோயிலில் நின்றுட்டு இருக்கீங்க?
எங்க நீங்க எங்க இங்க? இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தோம். சரி அப்படியே தம்பியோட சேர்ந்து நானும் கோயிலுக்கு வந்தேன். என்ன மூணு பேரும் இங்க நின்றுட்டு இருக்கீங்க? கோயிலுக்கு வந்தா உள்ள போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி வாசலே நின்று மூணு பேரும் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஆமா, உங்க முகம் வேற சரியில்லையே. எங்க வசந்தி அக்கா கண்ணில் தண்ணி வர மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி.
அண்ணி, எதுனாலும் சொல்லுங்க, எதுவும் பிரச்சனையா? எங்க அம்மா எதுவும் சொன்னாங்களா? எதுனாலும் சொல்லுங்க. உமா, என்னடி ஆச்சு? ஏன் இப்படி எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இக்கா, உங்க குரல்லே தெரியுது ஏதோ பெருசா பிரச்சனை இருக்குன்னு. எதுனாலும் சொல்லுங்க, எங்களால முடிஞ்சதை செய்வோம்ல.
அது ஒன்றும் இருக்காது தம்பி. எங்கள் அம்மா வழக்கம் போல பிரச்சனை இழுத்துருக்கோம். ஏற்கனவே பலகாரம்லாம் வீட்டில் சுடக்கூடாதுன்னு ரொம்ப பண்ணுச்சு. அதனால தான் அவங்க எங்கள் வீட்டில் வந்து சுட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் ஏதாவது சொல்லி திட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் மூணு பேரும் வெளியே வந்து கோயில் வாசலில் நின்று இப்படி கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. நீ இதுக்கெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நீ ஏன் நமக்கு அந்த வீடு மட்டும்தான் இருக்கா? நம்ம வீட்டுக்கு வாங்க, அங்கே வந்து பலகாரம் செஞ்சுக்கலாம். எதுக்கு எதுக்கு இப்படி கண்ணை கச கேட்டு நிற்கிறீங்க? எதனால எங்கள் அம்மாவை நான் பேசிக்கிறேன்.
ஐயோ தம்பி, நீங்கள் எதுவும் அவசரப்பட வேணாம். அத்தையெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
அப்புறம் என்னாச்சு? ஏன் எல்லாரும் இப்படி ஒரு மாதிரி இருக்கீங்க? யார் முகமும் சரியில்லை.
ஒன்றும் இல்லை தம்பி.
வசந்தி அக்கா, நீங்களாவது சொல்லுங்க, என்னதான் பிரச்சனை?
தம்பி, நாங்கள் முறுக்கு அதிரசம் ஆர்டர் எடுத்து நேற்று திருத்திருப்புன்னு ஒரு 1000 முறுக்கு 1000 அதிரசம் ஆர்டர் வந்துச்சு.
ஆமா, நல்ல விஷயம் தானே. உமா கூட சொன்னா சரி உழைங்கன்னு தான் நானும் சொல்லி அனுப்புனேன். நல்லா உங்களுக்கு நல்ல இதாக்கா நடக்கும்.
இல்லை தம்பி, ஆண்டவன் எங்களை கைவிட்டுட்டான். நல்லவங்களுக்கு நல்லது நடக்கலை. ஆர்டர் கொடுத்த பொம்பளை ஆர்டர் எடுக்க வரல. மொத்த பணமும் எங்களுக்கு நட்டம். சுட்டு வச்ச முறுக்கும் அதிரசமும் கேட்க நாதி இல்லாமல் எடுக்க ஆள் இல்லாமல் எல்லாம் அதோ கதின்னு கிடக்கு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம தான் கோயில் வாசல்ல வந்து நிக்கிறோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, ஆர்டர் கொடுத்த பொம்பளை ஆளே காணோம். நேரில் போய் பார்த்தாலும் அப்படி ஒரு அட்ரஸே இல்லைன்னு சொல்றாங்க. யாரோ வேணும்னே நம்மள வம்புல இழுத்து விட்டாங்க போலங்க.
யார் இந்த பொம்பளை? வேணும்னே இம்புட்டு பெரிய காரியத்தை செஞ்சுட்டு எனக்கு என்னன்னு போயிட முடியுமா? விடு உமா, நான் யார் என்னன்னு விசாரிக்கிறேன். அவளை எனக்கு உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன்.
தம்பி, இப்போ கோவப்படாதீங்க தம்பி. இப்போ அந்த பொம்பளைய தேடுறதை விட நம்ம பொருளை விற்கிறது தான் முக்கியம். அவ தான் ஏமாத்திட்டு போயிட்டாளே. நாலுங்கால மதவுமா அவளை தேடிக்கிட்டு போனா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது?
அதுக்குன்னு அவளை அப்படியே விட சொல்றீங்களா அண்ணி?
இல்லைங்க, இப்போ எது முக்கியமோ அதை பார்க்கணும்.
ஆமா, அதுவும் சரிதான். இப்போ என்ன பண்றது?
தம்பி, ராத்திரிக்குள்ள மல்லிகை கடைக்காரனுக்கு மொத்த பணமும் கொடுக்கணும். சம்பாரிச்ச அம்புட்டு பணத்தையும் இதில் தான் போட்டிருக்கோம். கையில் ஒத்த ரூபா இல்லை. கடங்காரன் வீட்டு வாசலுக்கு வரத்துக்குள்ள ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் தம்பி.
இல்ல நம்மளால தலையே தூக்க முடியாது. இனிமே எங்களை மாதிரி புதுசா ஏதாவது தொழில் செய்யணுங்கிற பொம்பளைங்களுக்கு தைரியம் கூட வராது. நாங்க தோத்துட்டோம்னா எங்களை பார்த்து பின்னாடி வர பொம்பளைங்களும் தோத்துருவோங்கிற எண்ணம் தானே வரும். ஜெயிக்கணுங்கிற எண்ணம் யாருக்கும் வராது தம்பி.
அண்ணி வருத்தப்படாதீங்க அண்ணி, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏதாவது யோசனை பண்ணுவோம், எல்லாம் நல்லதா நடக்கும்.
பேசாம இந்த முறுக்கு அதிரசத்தையே தீபாவளி பலகாரமா நம்ம கொடுத்துட்டா என்ன? ரெண்டு பிரச்சனைக்கும் ஒரே தீர்வால போயிடும்.
கடவுள் தான் காப்பாற்றணும்.
அக்கா, மொத்தம் எத்தனை அதிரசம் எத்தனை முறுக்கு இருக்கும்?
அது ஒரு 1000 1000 மொத்தம் 2000 2200 பக்கம் இருக்கு தம்பி.
அப்ப கவலையை விடுங்க, எல்லாம் வித்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க.
தம்பி சும்மா எங்களுக்காக வார்த்தைக்கு எதுவும் சொல்ல வேணாம்.
ஐயோ அக்கா, நான் நெசமாக தான் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் போட்ட 1000 முறுக்கு அதிரசத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் காசை கொடுத்து வாங்கிக்கிறேன். என்னென்ன நான் சொல்கிறது? தீபாவளி பலகாரம். ஓகே
தம்பி சூப்பர் தம்பி, கடவுள் நல்ல வழிதான் காட்டிட்டாரு. நமக்கு இது தோணாம போச்சு பாருங்க.
அக்கா, நெசமாவே எல்லாத்தையும் நாங்களே எடுத்துக்கிறோம்.
வேணாம் தம்பி, நாங்கள் கஷ்டப்படுறோன்னு உங்கள் காசை போட்டு தேவையில்லாமல் நீங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு இருக்காதீங்க. எங்கள் கஷ்டம் எங்களோட போகட்டும். உங்களுக்கு தேவையே படாமல் நீங்கள் எதுக்கு இம்புட்டு அதிர்ஷ்டத்தையும் முறுக்கையும் எனக்காக வாங்கணும்? அப்படி கொடுத்தா அதுவும் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆமாக்கா, இந்த தம்பி ஏற்கனவே எம்புட்டோ உதவி பண்ணியிருக்கு. மேலும் மேலும் நம்ம கஷ்டப்படுறப்பெல்லாம் வந்து உதவணும்னு அதுக்கு என்ன தலையெழுத்தா? வேணாயா, விட்டுருங்க. உங்களுக்கு தேவையில்லாமல் எங்களுக்காக எதுக்கு சிரமப்படணும்?
உங்களுக்காக யார் வாங்குறேன்னு சொன்னது? நான் எனக்காக தான் வாங்குறேன். நான் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என்கிட்ட வேலை பார்க்குற எல்லாருக்கும் போனஸோட ஸ்வீட்டு பலகாரம் தரணும். ஆர்டர் கொடுத்த இடத்துல பார்சல் மாறி போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கிட்டு இருந்தோம். நல்ல வேலை கடவுளை பார்த்து தான் உங்களை எங்கள் கண்ணு முன்னாடி காட்டியிருக்காரு.
என்ன தம்பி சொல்றீங்க?
அட நெசந்தான்க்கா, நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்?
தம்பி எங்களுக்காக நீங்க சும்மா சொல்லாதீங்க.
அக்கா சும்மாலாம் சொல்ல, நீங்கள் வேணா காளி அண்ணன்ட்டே கேளுங்க. அவரும் என் கூட கடை கடையாக ஏறி தான் இறங்கிட்டு இருந்தாரு.
அட ஆமாண்டி உமா, தம்பிக்கும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதான். அதுக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் எல்லா ஸ்வீட் கடைக்கும் ஏறி இறங்கிட்டு வரோம். ஒருத்தர் கூட இப்போதைக்கு செஞ்சு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நேற்றே ஆர்டர் கொடுத்தாதான் இன்னைக்குள்ளே ரெடி பண்ணியிருக்க முடியும். நீங்கள் இப்போ வந்து கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் கோயிலில் வந்து உட்காந்தோம். அப்போ தான் கடவுளே உங்களை எங்கள் கண்ணு முன்னாடி காட்டியிருக்காரு. எல்லாம் நல்லதுக்கு தான்.
தம்பி நெசமாதான் சொல்றியா?
நெசந்தான்க்கா. சரி சரி, பேசிக்கிட்டே இருக்க வேணாம், சீக்கிரம் வாங்க. இன்னும் அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் கொண்டு போய் கம்பெனியில் இறக்கணும். எல்லாம் ரெடியாக தானே இருக்கு?
ஆ அதெல்லாம் எல்லாம் ரெடியா இருக்கு தம்பி. எக்ஸ்ட்ராவே 100 முறுக்கு வேணா வச்சு தரோம், நீ தாராளமா எடுத்துட்டு போ.
ஆமாக்கா, ஒரு 1500 முறுக்கு 1500 அதிரசம் இருந்தால் சரியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் சேர்த்து தர முடியுமா?
உமா, வீட்டுக்கு வச்சதை வேணா சேர்த்து கொடுத்து விட்டுறலாண்டி. நாளை பின்ன நம்ம போட்டுக்கலாம். வீட்டுக்கு ஒரு 100 100 மட்டும் நிறுத்திக்குவோம். சரிக்கா, அதனால என்ன இருக்கு? ஆமாக்கா, நமக்காக இம்புட்டு பெரிய உதவி செய்யுது தம்பி, அதுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறோம்? கொடுத்து விடுங்க. ஆ சரியா, வா வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு போ.
ஆ சரிக்கா. அண்ணே, கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி வண்டியை வர சொல்லுங்கண்ணே.
சரி தம்பி.
தம்பி, உங்க பிரச்சனையும் எங்க பிரச்சனையும் ஒன்னா முடிஞ்சிச்சு. எல்லாத்துக்கும் அந்த ஆத்தா தான் காரணம். எல்லாரும் அவளை கையெடுத்து கும்பிட்டு ஒரு நன்றியை சொல்லிடுங்க.
ஆமாங்க்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து இங்கே உட்காந்தேன். நல்ல வழி காட்டின அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.